Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாட்டிற்கு எது தேவையோ அதை பற்றி அலட்சியமாக இருக்கும் மத்திய மாநில அரசுகளின் செய்திதான் இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் நில ஆர்ஜிதம் செய்வதால் அந்த கிராம மக்கள் மனவேதனையில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பல விமான நிலையங்கள் இருந்தும் மக்களுக்கு மீண்டும் பரந்தூர் விமான நிலையம் தேவையா என்பதுதான் முக்கிய கேள்வி. மேலும் இந்த விமான நிலையத்தால் அரசுக்கு வருமானம், ஆனால் இங்கே பல தலைமுறைகள் வாழ்ந்த மக்கள் எங்கே செல்வார்கள்? அவர்களுடைய வேதனை பற்றி மத்திய மாநில அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இந்த மக்களுக்கு விமான நிலையத்தால் எந்த பயனும் இல்லை. இவர்கள் விவசாய பூமியை நம்பியும் கால்நடைகளை நம்பியும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள். இவர்களில் அல்லது இந்த சுற்று வட்டார பகுதிகளில் எத்தனை பேர் இந்த விமான நிலையத்தை அனுபவிக்கப் போகிறார்கள்? யாருமே இல்லை. ஆனால் இவர்கள் பரம்பரையாக வாழ்ந்த வீடு, நிலம், கோயில், குடும்பம், உறவுகள் இவை அனைத்தும் நாங்கள் இழந்துவிட்டு எங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இழந்து நாங்கள் எங்கே செல்வதுதான் அவர்களுடைய முக்கிய மனக்குமுறல். அதற்காக பல போராட்டங்களை இந்த கிராம மக்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் அவர்கள் வாக்களிக்கவில்லை. அப்படியென்றால் அவர்களுடைய மனவேதனை பற்றி மத்தியில் ஆளும் பிஜேபியும் மாநிலத்தில் ஆளும் திமுகவும் இந்த மக்களின் நிலையை பற்றி நினைக்காமல் வேதனைகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் இவர்கள் வாழுகின்ற அந்த பகுதி மிகவும் நீர்பிடிப்பான பகுதி. அது மட்டுமல்ல, அந்த பகுதியில் நஞ்சை நிலம் அதிகமுள்ள பகுதி. இதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஒருவர் இது பற்றி கருத்து தெரிவித்துள்ளார். அதையும் மத்திய மாநில அரசுகள் காதில்.
வாங்கியதா இல்லையா என்பது தெரியவில்லை. மேலும் மக்களுக்கான அரசாங்கம் மத்தியில் பிஜேபியும் மாநிலத்தில் திமுகவும் நடத்துகிறது என்றால் பரந்தூர் விமான நிலையத்திற்கு நில ஆர்ஜிதம் செய்வதை நிறுத்த வேண்டும். மேலும் நாட்டில் அதானி அம்பானியும் ஏழை எளிய நடுத்தர மக்களை வாழ வைக்கப் போவதில்லை. அவர்கள் வாழ்வதை தான் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். இந்த ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை இந்த மண்ணோடும் மக்களோடும் அவர்கள் சந்தோஷத்தை அனுபவிப்பவர்கள். ஆனால் இங்கே பரந்தூர் விமான நிலையம் வந்தால் ஸ்டாலின் குடும்பத்திற்கு பல ஆயிரம் கோடிகள் கிடைக்கும், அதானி குடும்பத்திற்கு பல ஆயிரம் கோடி வருமானம் கிடைக்கும். ஆனால் இந்த ஏழை நடுத்தர மக்கள் அதனால் இழப்பது அவர்களுடைய வாழ்வாதாரம், சந்தோஷம் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில்தான் நிற்பார்கள். நீங்கள் கொடுக்கின்ற அந்த நஷ்டீடு வைத்து மீண்டும் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அவர்களால் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? அல்லது அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் தான் கொடுக்க முடியுமா? எதுவுமே தர முடியாது. ஆனால் இந்த கார்ப்பரேட் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாம் ஒத்து ஊதி கொண்டு இருக்கிறது. அதை தான் பலமுறை சொல்கிறேன். இளைய தலைமுறைகள், நீங்கள் அரசியலும் அரசியல் கட்சியும் படிக்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை இதே நிலைமைதான் கேள்விக்குறியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.